அல்லேலூயா, அல்லேலூயா! புலர்ந்தது நமக்கு புனித நாள். பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர், ஏனெனில் உலகின்மீது எழுந்தது பேரொளி இன்றே. அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். புனித நாள் நமக்கு புலர்ந்துவிட்டது. உலகின் மீது ஒரு பேரொளி எழுந்துள்ளது. இந்த ஒளி கிறிஸ்துவே. நமது இருளை, கவலைகளை, குழப்பங்களை நீக்கும் ஒளி இது. இந்த ஒளியை நாம் தனிப்பட்ட முறையில் எவ்வாறு அனுபவிக்கிறோம்? இந்த நாள் வெறும் ஒரு நிகழ்வு அல்ல. அது நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் எழும்பும் ஒரு அழைப்பு. பிற இனத்தாரே வருவீர் என்பது நம் ஒவ்வொருவரையும் நம் வேறுபாடுகள் அனைத்தையும் கடந்து இறைவனின் பாதத்தில் பணிந்து இந்த ஒளியை நம் வாழ்வில் ஏற்க அழைக்கிறது. நாம் இன்று இந்த ஒளியில் நடக்க தேர்வு செய்வோமா? நம் இருளை நீக்கி நம் பாதையை ஒளிரச் செய்ய இந்த ஒளியை நம் இதயத்தில் ஏற்க இறைவனிடம் வேண்டுவோம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.